இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த மோட்டார் சைக்கிள்கள் எல்லாம் யாழ்ப்பாணத்தில் ஒரு கடையில் விற்பனைக்காக இருக்குது. யாழ்ப்பாணம் நாவலர் வீதி உதயன் சந்தியடியில் இருக்கிற ஏஎஸ் ஓட்டோமாட் அப்படின்னு சொல்லப்படுகின்ற அந்த இரண்டாம் தர மோட்டார் சைக்கிள் விற்பனை செய்கிற அந்த கடையில் தான் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த ஆண்கள் பெண்களுக்கான எல்லா சைக்கிள்களுமே ஒரே இடத்துல விற்பனைக்காக இருக்குது. இந்த சைக்கிள்கள் எல்லாத்தையும் நீங்கள் ரெடி காசுலையும் வாங்கிக்கொள்ள முடியும், லீசிங்லையும் வாங்கிக்கொள்ள முடியும். இந்த சைக்கிளை நீங்கள் ரெடி காசுக்கு வாங்குறேன்னு சொன்னால் இந்த சைக்கிள்களுக்குரிய விலை என்ன, இந்த சைக்கிள் எவ்வளவு கிலோமீட்டர் ஓடி இருக்குது, அதே நேரம் இந்த சைக்கிள் எத்தனையாவது ஒரு பதிவில் இருக்குது, இந்த மோட்டார் சைக்கிள்களை நீங்கள் லீசிங்கில் எடுக்க போகிறீங்கன்னு சொன்னால் அதுக்கான நடைமுறைகள் என்ன, இது பற்றிய எல்லா விடயத்தையும் அந்த கடையில் நிற்கிற அண்ணேட்டியே கேட்டு தெரிஞ்சு கொள்வோம். வாங்க இந்த வீடியோக்குள்ளே நாங்கள் போகலாம்.
அண்ணா வணக்கம். அண்ணா இந்த ஹொண்டா ஹொனட் என்ன மாதிரி என்ன விலையில நிக்குது?
வணக்கம். வணக்கம். இது 15 லட்சம் அண்ணா.
எத்தனையாம் ஆண்டு பதிவு?
இது 2014 வந்த
2014 மாடல் என்ன? கிலோமீட்டர் எவ்வளவு ஓடி இருக்கு? எவ்வளவு கிலோமீட்டர் ஓடி இருக்கு?
14,000 கிலோமீட்டர்.
14,000 கிலோமீட்டர் என்ன?
ம்.
அடுத்தது ஹொண்டா CB 160 என்ன?
ஓ, எக்ஸ்பிளேட் மாடல் ஹொண்டா.
இது என்ன முடிப்பில் நிக்குது?
இது 7,80,000.
ரெடி காசு என்ன?
அடிக்க.
கிலோமீட்டர் என்ன மாதிரி எவ்வளவு ஓடி இருக்கு?
20,000 கிலோமீட்டர் ஓடி.
அடுத்தது 15 R15.
R15 வந்து 24,000 ஓடி இருக்கு. 12,80,000.
12.80 முடிப்பில் நிக்குதா?
ம்.
BIF number என்ன இது?
இது KTM 125 Duke.
125 model என்ன?
ஓ, 8,80,000க்கு நிற்கிது.
8 ஆ, 8.80.
8,80,000.
இது ஹீரோ டிலக்ஸ், ஹீரோ ஹோண்டா.
இது 3 லட்சம்.
ஹீரோ ஹோண்டா டிலக்ஸ் என்ன?
ஓ.
3 லட்சமா?
3 லட்சம். ஃபர்ஸ்ட் ஓனர் தான். அப்படியே வந்த பெயிண்டிங்களோட அப்படியே.
ஒரிஜினல் பெயிண்ட் உள்ள நிக்குது என்ன?
ஓ, செல்ஃப் ஸ்டார்ட் மாடல்.
100 SS.
இது வந்து ஃபுல்லா வேலை செஞ்சு வச்சிருக்கு. 4 லட்சத்துக்கு நிற்குது.
இல்லை, இன்ஜின் எல்லாம் செய்திருக்கோ?
ஓ, ஃபுல்லா எல்லாம் பார்த்துருக்கு. வந்த காலத்துக்கு தெரியும் தானே எல்லாம்.
ஓ.
வேலை செய்யாட்டிக்கு வழி இருக்காது. ஃபுல்லா செஞ்சு.
4 ரூபா முடிப்பில் நிக்குதா?
ஓ, 4 லட்சம். இது வேலைக்கு மட்டுமே 2 லட்சத்துக்கிட்ட முடிச்சு.
முழு வேலைப்பாடே செய்தபடியா நிக்குது என்ன?
ஓ, நீட்டா பார்த்துருக்கலாம்.
அடுத்து ஐஸ்மார்ட்.
ஐஸ்மார்ட் வந்து 2018 மாடல். 25,000 கிலோமீட்டர் ஓடிக்கு. விலை 3,40,000 கிட்ட நிற்குது.
3.40 என்ன?
3.40.
இதுதானே அந்த மஹிந்த சைக்கிள் என்ன?
இதான் அது கொடுத்தது. இதுவும் 39,000 கிலோமீட்டர் ஓடிக்கு. 2014.
ஆனா இது வந்து மஹிந்த ராஜபக்ச அவர் கொடுத்தது கிடக்குது. ஆனா இப்ப கடையிலையும் இதே சைக்கிள் வித்து கடையிலையும் இது என்ன முடிப்பில் நிக்குது?
கடையிலையும் வாரது. இது 3,80,000.
3.80 என்ன? கிலோமீட்டர் 35,000மா?
39,000 ஓடி.
அடுத்த பெசன் ப்ரோ.
பெசன் ப்ரோ வந்து 4,50,000. 2016 வந்தது.
2016 என்ன?
ஓ, கிலோமீட்டர் ஒரு 28,000 கிட்ட ஓடி.
அடுத்த CD 100, CD 110.
CD வண்டன் ஹொண்டால 4,70,000க்கு நிற்குது.
CD 110 470.
2020 வந்த மாடல்.
கிலோமீட்டர் எவ்வளவு?
கிலோமீட்டர் 27,000 அப்படி ஓடுது.
அடுத்த வெப்சைட்.
வெப்சைட் 2019 மாடல். கிலோமீட்டர் 22,000 அப்படி ஓடி இருக்கு. விலை வந்து 8,50,000 அப்படி நிற்குது.
850 இது.
850, 8,50,000.
இது அடுத்த வெப்சைட்.
இது வெப்சைட் தான். இது 2016 வந்த மாடல்.
BEM number என்ன?
இது விலை வந்து 7,80,000 அப்படி நிற்குது.
கிலோமீட்டர் என்ன மாதிரி?
கிலோமீட்டர் 26,000 அப்படி ஓடி இருக்கு. ஃபர்ஸ்ட் ஓனர் தான்.
ஃபர்ஸ்ட் ஓனரா இது? ஹொனட்.
இது ஹொனட் வந்து பிஐ நம்பர் 2019 மாடல் 7,80,000க்கு நிற்கிது. 23,000 கிலோமீட்டர் ஓடி.
இதோட லீசிங் எடுக்கிறேன்னா என்ன மாதிரி? என்ன முதல் டவுன் பேமெண்ட் எவ்வளவு கட்டணும்?
லீசிங் போறோம்னா நார்மலாக ஒரு 3 லட்சம் அப்படி கையில இருந்தா எல்லா பைக்கும் எடுக்கலாம். குறைஞ்ச 3 லட்சம் ரெண்டு அந்த பைக்குகளுக்கு ஒரு 1.5 லட்சம் அப்படி இருந்தா எடுக்கலாம்.
இப்போ 5 லட்சத்துக்கு மேற்பட்ட இதுகளுக்கு 3 லட்சம் ரூபா டவுன் பேமெண்ட் இருக்கணும்.
3 லட்சம் இருந்தா
மற்ற 3 லட்சம்னு சொன்னா 1 லட்சம் 1.20 ரூபா எடுக்கலாம்.
அப்படி இருந்தா எடுக்கலாம்.
இது என்ன மாதிரி என்ன எத்தனை கிலோமீட்டர் ஓடி இருக்கு? சிவப்பு கலர்
இது வெகோ வந்து 2019 வந்த மாடல்.
இதுதானே?
இது சிவப்பு கலர் 24,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. ஃபர்ஸ்ட் ஓனர் தான்.
என்ன விலையில நிக்குது இப்ப?
இது 6,50,000 அப்படி நிற்குது.
650 என்ன? இது ரெண்டாவது கருப்பு கலர்
இதுவும் அதே தான், கலர் வித்தியாசம். இது 6,90,000.
690. கிலோமீட்டர் என்ன மாதிரி என்ன?
கிலோமீட்டர் 17,000 ஓடி இருக்கு.
17,000 என்ன இது?
கருப்பு கலர்.
இது யமஹா சட்டார்
ஒரே செட்டார். இது வந்து 2019 மாடல் விஐவி 20,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு.
BIB என்ன 19 மாடல்
விலை வந்து 6,40,000.
640 என்ன? இது பெசினோ யமஹா பெசினோ
இதுவும் பிஐ தான். இது 650 அப்படி நிற்குது.
650? 19 மாடல் தானே என்ன இது?
இதுவும் 19 பிஐ நம்பர்.
கிலோமீட்டர் என்ன மாதிரி என்ன?
கிலோமீட்டர் 22,000 ஓடி இருக்கு.
இது டியோ
டியோ வந்து இது நீலம் வெள்ளையும் 2016 வந்த மாடல்.
2016 மாடலா?
விலை வந்து 5,60,000க்கு நிற்குது. இதுக்கு 4 லட்சம் வரை லீஸ் போடலாம். 1,60,000 இருந்தாலே எடுக்கலாம்.
இதுக்கு 1.60 இருந்தா கையில எடுக்கலாம் என்ன?
கையில 1.5 இருந்தாலே எடுக்கலாம். 4 லட்சம் வரை லீஸ் தருவாங்க.
இதுக்கு என்ன மாதிரி?
அதே மாதிரி இது 2017 அடுத்த வருஷம்.
சோப்பு கலரோ?
இதுக்கும் 4 10 4 20 லீஸ் தருவாங்க. விலை வந்து 5,70,000க்கு நிற்குது.
இது 570க்கு என்ன? இதுக்கு எவ்வளவு முதல் ஹேண்ட் பெறுமதி கொடுக்கணும்? கை 1.50 இருந்தா எடுக்கலாம் என்ன?
கையில ஒரு 1.50 இருந்தாலே எடுக்கலாம்.
இது என்ன மாதிரி என்ன? பிஜே
இது பிஜே நம்பர். இது ஒன்றுமே ஒரு இடத்துலயுமே இல்லை. இதே நம்பர்ல இதை ஒன்றே ஒன்று தான் நிக்குது.
அதான் பிஜே நம்பர் என்ன?
107 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு.
மொத்தமே 107 கிலோமீட்டர் தான் வேண்டிய என்ன?
107 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. 2024 போன மாசம் தான் 15 சைக்கிள். இந்த நம்பர்ல இந்த சைக்கிள் ஒன்றே ஒன்று தான் இலங்கையிலே நிக்குது.
இந்த விஜே நம்பர்ல இலங்கையிலே ஒன்றே ஒன்று தான் நிக்குது என்ன?
ஒன்று தான் நிக்குது. ஏன்னா இது அப்ப வரைக்குல 2021 வரையும் பதிவு வரும். பிஜேபியில வரும். பிஜேஎஃப் இப்போ வர என்ட்ரோக் வர நம்பர் தான் வருது. இந்த நம்பரே கிடைக்காது.
இது 9,80,000க்கு நிற்கிது.
Brand new. எத்தனை கிலோமீட்டர் ஓடணும்னு சொன்னீங்க?
107.
107 கிலோமீட்டர் ஓடுனது 980.
9,80,000 நிற்கிது.
இது
இது வந்து டிமாக்
டிமாக் மலேசியனா?
மலேசியன் சைக்கிள்.
மலேசியனா என்ன?
பிஜே நம்பர் தான், கடைசி நம்பர் தான். ஒரு 20,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு.
இது என்ன முடிப்பு?
3,80,000 நிற்கிது.
380 என்ன?
ம்.
அடுத்த இந்த எம்ஏஹெச்.
இது ஸ்கூட்டி பப், 2005 அப்படி வந்தது.
விலை என்ன?
விலை வந்து 2,20,000.
220 என்ன?
ம்.
இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்த இந்த மோட்டார் சைக்கிள் எல்லாமே இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த ஏஎஸ் ஓட்டோமார்ட் அப்படின்னு சொல்லப்படுகின்ற இரண்டாம் தர மோட்டார் சைக்கிள் வாகனங்கள் விற்பனை செய்கிற அந்த கடையில் தான் நிற்கிது. இப்போ நீங்கள் உதயன் சந்தியை பார்த்து கொண்டிருக்கிறீங்க. அதாவது நாவலர் ரோட்டில் இருக்கிற உதயன் சந்தியை பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இந்த நாவலர் வீதிக்கு அருகில் இருக்கிற உதயன் சந்திக்கு பக்கத்தில் தான் இந்த பிரதான வீதி ஓரமாக இந்த ஏஎஸ் ஓட்டோமார்ட் அப்படின்னு சொல்லப்படுகின்ற இந்த வெஹிக்கிள் சேல்ஸ் பண்ணுற இந்த கடை இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருந்த இந்த மோட்டார் பைக்குகளுக்கு அவர்கள் சொல்கிற விலை பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தான். நீங்கள் நேரில் போய் பைக்கை பார்த்துட்டு உங்களுடைய விலையை கேட்டுக்கொள்ள முடியும். விலை பேச்சுவார்த்தைக்கு உட்படக்கூடியது. இங்கே இருக்கிற அத்தனை பைக்குகளுமே லீசிங் அடிப்படையிலையும் நீங்கள் வாங்கிக்கொள்ள முடியும். அதாவது இரண்டு அடிப்படையில் நீங்கள் இந்த பைக்கை வாங்கிக்கொள்ள முடியும். ரெடி காசுக்கும் வாங்கிக்கொள்ள முடியும், லீசிங் அடிப்படையிலையும் வாங்கிக்கொள்ள முடியும். நீங்கள் லீசிங்கில் எடுக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் லீசிங்குரிய ஏற்பாடுகள் எல்லாத்தையுமே இந்த கடைக்காரரே செய்து தருவாங்க. அதாவது லீசிங் கம்பெனியை தொடர்பு கொள்வதாக இருக்கட்டும், அதனுடைய ஏற்பாடுகளை எல்லாத்தையுமே அவர்கள் பார்த்து கொள்வார்கள். யாராவது தேவை என்று சொன்னால் பயன்படுத்திக் கொள்ளுங்க. இதே போல் வீட்டு பாவனையில் உள்ள உங்களோட வாகனங்களையும் நீங்கள் விற்கணும்னு சொன்னால் இந்த தளத்தில் விளம்பரப்படுத்திக் கொள்ள முடியும். இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த கண்டெக்ட் நம்பரை கண்டெக்ட் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் உங்களோட வாகனங்களை நீங்கள் விற்க போகிறீங்க அப்படின்னு சொன்னால் விளம்பரப்படுத்திக் கொள்ள முடியும். யாராவது தேவைண்டா பயன்படுத்திக் கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.